வாழ்க்கையில நம்முடைய முக்கியமான நிகழ்வுகளை அஷ்டமி பார்த்து, நவமி பார்த்து, கேலண்டர் வரக்கூடிய நல்ல நேரம், கெட்ட நேரம், யமகண்டம், ராகுகாலன்னு இது எல்லாத்தையும் பார்த்து முடிவு செய்யக்கூடிய ஆளா நீங்க? அப்ப சத்தியமா சொல்றேன், வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியாது. இதை நான் சொல்லலைங்க, வாழ்க்கையில வெற்றி பெற்ற நிறைய வெற்றியாளர்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுது. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த பேருக்கெல்லாம் அர்த்தமே தெரியாம கண்மூடித்தனமா நம்ம நம்புறதால பல நிறைய வாய்ப்புகளை இழந்துகிட்டு இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, பூமியை நிலா சுத்துது, அதனால அமாவாசை பௌர்ணமி வருது. இந்த அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இடைப்பட்ட நாட்களையும், இந்த பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் இடைப்பட்ட நாட்கள் தான் இதுல வரக்கூடிய சஷ்டி, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி இதெல்லாம் வருது. இதெல்லாம் என்ன வரிசையில வருது அப்படின்னா, பிரதமின்னு சொல்லக்கூடியது ஒண்ணு, அடுத்து துவின்னு சொல்லக்கூடிய தோல இருந்து வரக்கூடிய ரெண்டு, மூணாவது வரக்கூடிய த்ரீன்னு சொன்னா மூணு, சதுர்த்தினா நாலு, பஞ்சமினா அஞ்சு, சஷ்டினா ஆறு, சப்தமினா ஏழு, அஷ்ட அப்படின்னு வரக்கூடிய அஷ்டமினா எட்டு, நவமின்னு சொல்லக்கூடிய நவ வந்தா ஒன்பது, தசமின்னு சொல்லக்கூடிய தஸ் வந்தா பத்து, ஏகாதசிங்கிறது ஏக் தஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்னு தான் சொல்லுது. அதே போல திரியோதசி அப்படிங்கிறது பன்னெண்டாம் நம்பர், திரியோதசினா பதிமூணாவது நம்பர், சதுர்த்தசினா பதினாலாவது நம்பர், பதினஞ்சாவதா பௌர்ணமி வருது. இப்படி பதினஞ்சு நாட்களுக்கு வரக்கூடிய நாட்களை கணக்கு பண்ணி தான் நம்முடைய முன்னோர்கள் பேர் வச்சாங்களே தவிர இதை நம்பி வாழ்க்கையை நினைப்பு வைக்கிறதுக்கு அது சொல்லவே கிடையாது. இந்த சூழ்நிலையில கண்மூடித்தனமா இந்த கேலண்டர் பார்த்து நம்முடைய வாழ்க்கையில முக்கியமான தருணங்களை மிஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளை விட முட்டாள் யாருமே இருக்க முடியாது. நல்ல செயல்களுக்கு நல்ல மனசே போதும். இது மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் கேலண்டர் பார்த்து பார்த்து தன்னுடைய வாழ்க்கையே வீணடிச்சிட்டு இருக்க உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.